ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த kaattuyaanam அரிசி அப்படின்னு சொல்லக்கூடிய அரிசியில் தான் இன்றைக்கி வந்து சமைக்க போகிறோம். இதில் உள்ள பெனிஃபிட்டை கேட்டிங்க அப்படின்னா நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளோ பெனிஃபிட் வந்து இருக்குது. நீங்கள் போய் நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். அவ்வளோ kaattuyaanam அரிசி அப்படின்னு போட்டு பார்த்தீங்கன்னாவே வந்து தெரியும். இந்த அரிசியில் தான் இன்றைக்கி நம்ம வந்து சமைக்க போகிறோம். இதுலேயே ரைஸ் ப்ளஸ் ஒரு சாம்பார், இதான் வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து செஞ்சிடலாங்க. இதுக்கு வந்து இந்த அரிசியை நம்ம வந்து ஒரு 8 மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் குக்கரில் வந்துட்டு ஒரு 5 விசில் போட்டிங்க அப்படின்னா இது வந்து நல்லா வந்து அவிஞ்சிருங்க. தேவையான அளவு உப்பு அதிலே வந்து போட்டுருங்க. நீங்கள் வந்து இதை சாப்பிட்றதுக்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும், சாப்பிட முடியாது அப்படிலாம் நினைக்கவே வேணாங்க. சூப்பராக இருக்குங்க. ஏன்னா நானே வந்து இதை ட்ரை பண்ணேன், அவ்வளோ நல்லா இருந்தது. இந்த பாருங்கள், ஒரு 5 விசில் வச்சதுக்கப்புறம் நான் எடுத்தேன், நல்லா வந்து வெந்துருச்சு. ஆனால் வந்து நான் வந்து சோறு வந்து எப்பயுமே வடித்து சாப்பிட்ற பழக்கம் இருக்கனால இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விட்டு வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். எனக்கு வந்து ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரைஸில் ஏகப்பட்ட பெனிஃபிட் வந்து இருக்குங்க. முக்கியமாக வந்து மலச்சிக்கல், மாரடைப்பு இதெல்லாம் வராமல் வந்து தடுக்கும். அதை விட முக்கியம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ரத்தத்தினுடைய சர்க்கரை அளவை வந்து நம்மளுக்கு வந்து கம்மி பண்ணி கட்டுக்குள்ளே வந்து வச்சுருக்கோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நாம் இன்னொரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு, நிறையாலாம் ஆயில் வந்து சேர்க்க வேண்டாம். இதிலே கொஞ்சமாக வந்து ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் போட்டதுக்கு அப்புறமா இது வந்து நான் சாம்பார் ரெடி பண்ண போகிறேன். இந்த kaattuyaanam ரைஸுக்கு அற்புதமான ஒரு சாம்பார் தான் பண்ண போகிறேன். இதுவே நம்மளுக்கு வந்து போதும். ஒரு 4-5 மிளகு வந்து சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப சிம்பிளான சாம்பார் தான். நீங்கள் வீட்டில் வந்து டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சாம்பார் தான் இது. வந்து நம்ம சாப்பிடக்கூடிய சவுச்சவு காய் இருக்கு இல்லையா, அந்த காய் தாங்க இன்றைக்கி ஒரு காய் எடுத்திருக்கேன். இதை எடுத்து நல்லா வந்து கட் பண்ணி தோலெல்லாம் நீக்கிட்டு அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா வந்து என்ன செஞ்சுக்கலாம்னா, இந்த நம்ம ஊற்றின எண்ணெய் இருக்கு இல்லையா, அதுலேயே வந்து வதக்கிக்கலாம். எப்பயுமே நீங்கள் வந்து சாம்பார் வந்து ஒரு குயிக்காக பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இப்போ நாம் இதெல்லாம் வந்து நல்லா வந்து வதக்கியாச்சு. இப்போ வதக்குனதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே நம்ம வந்து இந்த மிளகாய்த்தூள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து சின்ன வெங்காயம் ஒரு 5 வெங்காயம் வந்து போட்டுட்டேன். இதில் வந்து நீங்கள் வந்து வெள்ளைப்பூண்டு சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் வந்து சேர்த்துக்கிறீங்க. ஒரு 5லேருந்து 6 பூண்டு வந்து சேர்த்துக்குங்க. நான் வெள்ளைப்பூண்டு இன்றைக்கி வந்து சேர்க்கலை. இதை அப்படியே வந்து சின்ன வெங்காயத்தை போட்டதுக்கு அப்புறமா நாம் வந்து கொஞ்சமாக வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, பெருங்காயத்தூள், அப்புறம் மஞ்சள் தூள், அப்புறம் வந்து கேட்டிங்க அப்படி என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா சாம்பார் தூள். இதை தான் வந்து நம்ம வந்துட்டு இதில் சேர்க்க போகிறோம். இப்போ இதெல்லாம் அப்படியே சேர்த்துட்டு நீங்கள் வந்து என்ன செய்யுங்க அப்படின்னா நல்லா வந்து வதக்கிக்கிறீங்க. இப்போ நம்ம இந்த kaattuyaanam அரிசியில் இருக்கக்கூடிய பயன்களை வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த அரிசி வந்துட்டு நம்மளுக்கு வந்து என்ன செய்யணும், மலச்சிக்கலை வந்து போக்குமா. மலச்சிக்கலை போக்குறதோடு மட்டும் இல்லாமல் இந்த மாரடைப்பு வராமல் வந்து தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்ம பாரம்பரிய அரிசி, ரொம்பவே வந்து நம்ம ஒயிட் ரைஸை விட வந்து பல மடங்கு சக்திகளை தரக்கூடியதான் வந்து இந்த kaattuyaanam rice அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப நிறைய பேர் வந்து இதை சாப்பிடறதுக்கு வந்து ஒரு மாதிரியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு இந்த சாம்பார் வச்சு பாருங்கள். உண்மையிலே நீங்கள் வந்து டெய்லி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் நம்மளுக்கு வந்து இந்த சாம்பாரும் வந்து ரெடி ஆயிரும். இப்போ நான் வந்து எல்லாத்தையும் வந்து போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறமா எல்லாத்தையும் நல்லா போட்டு வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் கருவேப்பிலை வந்து போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டு இது கூடவே வந்து 2 பட்டை மிளகா தான் இன்றைக்கி நான் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா பச்சை மிளகா வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு காரம் இருக்கும். பட்டை மிளகா வந்து தாளிக்கும் போல் போடுவோம் இல்லையா, சாம்பாருக்கு எப்பயுமே பட்டை மிளகா போட்டோம்னா இன்னும் வந்து நம்மளுக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதை வந்து ஃபைனலாக சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிட்டு அது கூடவே வந்து நம்ம வந்து பருப்பு வந்து இன்றைக்கி வந்து பாசி பருப்பு தான் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம வந்து ஒரு கிளறி கிளறி விட்டு இந்த பட்டை மிளகா இருக்கு இல்லையா, அதை வந்து அது கூட சேர்த்துட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் வச்சோம்னா போதுங்க. நம்மளுக்கு வந்து சாம்பார் ரெடி, ப்ளஸ் kaattuyaanam அரிசியோடைய சாதமும் ரெடிங்க. இங்கே பாருங்க, நல்லா பொழு பொழுன்னு இருக்குங்க அந்த ரைஸு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வடித்து வச்சுட்டேன். சோறை என்றைக்குமே எந்த சாதம் நீங்கள் சாப்பிட்டீங்கனாலும் வடித்து சாப்பிடுங்க, அதான் உங்கள் உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ மட்டும் இல்லை, நான் செஞ்ச இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப பயனுள்ளது. இதை வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.